அரசுக்கு ஆதரவாக அரசுக்கு நினைவுபடுத்தக்கூடிய வகையிலும் சமுதாயத்துடைய கோரிக்கைகளையும் மக்களுடைய வேட்கைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த தொழில்நுட்ப அணி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த தொழில்நுட்ப அணியை தமிழகத்தில் எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதற்கு என்ன சொல்கிறது வந்து ஃபாலோவர்ஸ் பின்பற்ற வெளியிடக்கூடிய தொடர்பாளர்களாக இருக்கிறார் அதில் நமது மாண்புமிகு முதலமைச்சரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது அடிக்கடி அவர் இதனை பார்த்து எங்களுக்கே தெரியாத பல விஷயங்களை அவரை சொல்லி வரும்போது எங்களுக்கே அவ்வளோதான் தெரியும் இந்த ஐடி சார்பாக இவெல்லாம் செய்கிறார் என்று தெரியும் அந்த அடிப்படையில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இவர் இந்த சல்மான் முகம்மது அவங்க அமெரிக்காவில் நீண்ட காலம் இருக்கிறவங்க இங்கும் தான் பணி செய்கிறார் அதோடு அங்கே உள்ள தொழில்நுட்பெல்லாம் கொண்டு வந்து இங்கே தமிழகத்தில் அதை செயல்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அங்கே தொழில் நடத்துகிறார் அதே நேரத்தில் அந்த தொழிலை ஒட்டிய ஒரு காரியங்களையும் தொடர்ந்து தமிழகத்தில் செய்திருக்கிறார் எல்லாருடைய பாராட்டுக்குரியதாக மாறியிருக்கிறது இந்த தொழில்நுட்ப அணி சார்பாக செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் தமிழ்நாட்டில் பெரிய மிகுந்த வரவேற்பு பாராட்டும் வந்து கொண்டிருக்கு என்பதை நான் தெரிவிக்கிறேன் இப்போது இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தொழில்நுட்ப அணி செய்யக்கூடிய பணிகள் மிக சிறப்பாக இருக்கும் தேர்தல் பிரச்சாரத்தை செய்வதோடு அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் போட்டியிடக்கூடியவர்களை பற்றிய விவரங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்வதோடு தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கிற நல் நல்ல காரியங்களை மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு போவதோடு அதோடு ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் அதை எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை தொடர்ந்து எடுத்து கொண்டிருக்கிறாங்க அதற்கான திட்டங்களை தேட்டி இங்கே முயற்சி பண்ணிக்கிறாங்க அது சம்பந்தமாக ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கு தான் இந்த கூட்டத்தை இன்று எடுத்து இப்போ இந்திய லீக் முஸ்லீம் லீகை பொறுத்த வரையில் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கும்பகோணத்தில் தமிழ்நாட்டில் உள்ள எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மஸ்ஜிதை மையமாக கொண்ட மகல்லா ஜமாத்துக்கள் என்று அந்த மசிதுன்னா பள்ளிவாசல் மசூதி பள்ளிவாசலை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய மகளா ஜமாத்து கூட்டமைப்புடைய மாநில மாநாடு நடத்தப்படுகிறது தமிழ்நாட்டில் உள்ள எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மகலா ஜவாத்துக்களையும் ஒன்று திரட்டி அதை மாநாட்டில் இருபத்தி எட்டாம் தேதி மாலை நாலு மணி முதற்கொண்டு இரவு பத்து மணி வரை கும்பகோணத்தில் என்னது என்னது தாராசுரம் பைபாஸ் நெடுஞ்சாலைக்கு தாராசுர அருகில் உள்ள நெடுஞ்சாலை மைதானத்தை நடக்கிறது இந்த மாநாட்டில் செய்யக்கூடிய போடக்கூடிய தீர்மானங்கள் அதில் இந்த இங்கே பேசப்படக்கூடிய கருத்துக்கள் அடிப்படையிலும் தீர்மானம் நடப்போம் அதான் இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னென்னு சொன்னால் தமிழ்நாட்டில் உள்ள எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மல்லா ஜமாத்துக்களில் அந்த மாடல் ஜமாத்து என்று வைத்திருக்கணும் மாடல் ஜமாத்துனால் முன்மாதிரியான மகளா ஜமாத் முன்மாதிரியான மகளா ஜமாத்துனா என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு சட்டத்திட்டம் அது எல்லை வகுக்கிறது அந்த ஜமாத்தின் சார்பாக பைத்துல் மால் என்கிற ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய திட்டங்கள் ஏழை எளிய குடும்பத்திற்கு திருமணம் வைக்கிற உதவி அதே நேரத்தில் அந்த மகளாக்குள்ளே வாழக்கூடிய வயசான யார் உதவி இல்லாத குடும்பங்களுக்கு உதவி கொடுக்கிறது அதற்கான ஏற்பாடு செய்வது அந்த மகாலா ஜமாத்துக்குள்ள இடையில் உள்ள பிரச்சனை அது குடும்ப பிரச்சனைன்னு சொன்னால் அதை தீர்ப்பதற்காக வேண்டி மகாலா சரியத் ஜாம சரியத் பஞ்சாயத்துன்னு வச்சு அதை தீர்த்து கொள்வது எந்த ஒரு மகல்லா ஜமாத்துடைய குடும்ப வழக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ போகக்கூடாது என்கிற அடிப்படையிலே அது செய்கிறது இந்த மாதிரியான காரியங்களை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம் அது இப்போ தமிழ்நாட்டில் வந்து திருமணங்கள் செய்ய வைக்கக்கூடிய கேஎம்சிசி என்கிற அமைப்பு திருமணங்களை தொடர்ந்து செய்து வருது அதாவது தொண்டு இயக்கத்தின் சார்பாக இதுவரை நானூற்றி ஐம்பத்தாறு திருமணங்களை செஞ்சுருக்கிறாங்க இது அது அதில் எல்லா முஸ்லீம்களும் இருப்பாங்க இந்துக்கள் இருப்பாங்க கிறிஸ்தினும் இருப்பாங்க அதே மாதிரி தான் ஒவ்வொரு மகாலா ஜமாத்திலும் உள்ள ஏழை எளிய முஸ்லீம்கள் மட்டும் இல்லாமல் அந்த மகல்லா ஜமாத்தில் உள்ள முஸ்லீம் அல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் திருமணங்களை செய்து வைக்கக்கூடிய திட்டங்களையும் இந்த மகல்லா ஜமாத்தின் சார்பாக நான் செய்து வைக்கிறோம் அது அதே மாதிரி இவர் எம் எம்எல்ஏ இருந்த கடைய நல்லூரில் ஒரு ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு ஒரு இந்து குடும்பத்துக்கு ஒரு முஸ்லீம் குடும்பத்துக்கு வயதான ஆதரவற்ற குடும்பத்துக்கு அவர் அவர் பீரியடில் வீடுகள் கட்டி கொடுத்த ஒரு வரலாறு உண்டு அது பைத்தூர் ராமா சிஸ்டர் நாங்கள் வைத்திருக்கிறோம் இறையேறும் கூடை பள்ளி வைத்து வைத்திருக்கிறோம் அந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செய்கிறோம் இதை வெளிப்படுத்துறது இல்லை இது யாருக்கு நாங்கள் செய்து கொடுக்குறோம் என்ன பண்ணோம் திருமணம் செய்கிற நேரத்தில் அவங்க அவங்களுக்கான பொருள்கள் அது குடும்பம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நாங்கள் கொடுப்போம் இந்த வரக்கூடிய எட்டாம் தேதி கூட இங்கே திருச்சியில் வந்து இருபத்தஞ்சி திருமணங்கள் கேஎம்ஜி சார்பாக நடக்குது அதில் இந்துக்கள் முஸ்லீம்கள் கிறிஸ்தவ எல்லாமே இருக்கிறாங்க அதுக்கான இது பொருள்களை பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இன்றைக்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இப்போ பொம் இப்போ பொண்ணுக்கு என்ன கொடுக்கணும் ஆணுக்கு என்ன கொடுக்கணும் ட்ரெஸ்ஸு என்ன அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன பொருள் அப்படி ஏறக்குறைய ஒரு மூணு லட்சம் ரூபா ஒரு ஆடைகள் இல்லாமல் அந்த நகை நட்டு இல்லாமல் மூணு லட்ச ரூபாய்க்கு பொருள்களையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பண்ணிக்கிட்டுருக்கோம் இது ஏறக்குறைய அஞ்சு லட்சம் ரூபா வரும் எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு அது மாதிரியான க தமிழ்நாடு முழுவதும் இந்த ஜாமத்தின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இதை அதிகமாக வெளிப்படுத்துவதில்லை இது பிரச்சாரம் பண்ணுவது கிடையாது தொடர்ந்து செய்கிறோம் அவ்வளோதான் ஆண்டவனுக்கு பொருத்தமான ஒரு நாங்கள் செய்கிறோம் அந்த மாதிரி இந்த மாநாடு இருவது ஆமாம் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் இறந்து போனவங்க லிஸ்ட் கொடுத்துக்கிறாங்க இறந்து போனவர்களை நீ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்தில் ரெண்டு முறை நீக்கிற நீக்கு சேர்க்கிறது இருக்கும் அதாவது எக்ஸ் எக்ஸ்பர்ஷன் இருக்கும் இண்டக்ஷன் இருக்கும் அது ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு முறை செய்வாங்க அதெல்லாம் இப்போ சரியாக செய்யறதுனால தான் இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையே வந்திருக்கு இந்த எஸ்ஐஆர் பிரச்சனைனால இப்போது தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர் பட்டியலிருந்து தொண்ணூற்றேழு லட்சம் பேர் எல்லாம் அதை இறந்து போனவங்களுடைய லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க அதே மாதிரி அந்த இடம்பெயர் இடம் பெயர் இரட்டிப்பு டபுள் என்ட்ரி எவ்வளவு அப்படின்னு லிஸ்ட் கொடுத்துக்கிறாங்க டபுள் என்ட்ரியில் நீக்கிறது சரி தான் இறந்து போனவங்களை நீக்கிறது சரி தான் அதே மாதிரி இடம் பெயர்ந்தவர்கள் என்று கொடுத்தப்பட்டிருக்க இடம் பெயர்ந்தவர்கள் நிச்சயமாக இதை ஊரை ஒட்டுகிட்டு போயிருப்பாங்க அல்லது இதை தெருவை ஒட்டுகிட்டு போயிருப்பாங்க அந்த மாதிரி வந்தால் சரிதான் அதே நேரத்தில் அந்த முகவரியே தெரியலைன்னு சொல்கிறதுங்கிறது அதுதான் பொறுத்தவரில் தெரியுது ஏன்னு சொன்னால் இந்த முகவரி தெரியாத அந்த முகவரியை தெரியாத அந்த மக்களுக்கு இவங்க இந்த சீட்டில் கொடுத்தாங்கல்ல வீடு வீடாக போய் கொடுத்தாங்கல்ல ஃபார்ம் கொடுத்தாங்கல்ல ஃபார்ம் கொடுத்த தானே இவங்க சொல்கிறாங்க முகவரியே தெரியலன்னு அந்த முதல்ல முகவரி ஃபார்ம் கொடுத்த போது யார்கிட்ட கொடுத்தாங்கங்கிறது ஒரு இருக்கும் ஃபார்ம் கொடுத்தது ஏதோ ஒரு முகமரியலாம் கொடுத்துருப்பாங்க ஏன்னா வந்திருக்கு முன்னாடி அதனால் அந்த முகபரி தெரியாமல் உள்ள லிஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் யோசனை படி செய்ய வேண்டியது அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்க இந்த டயத்தின்படி இந்த தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மிக சிறப்பாக செய்திருக்கிறது வருங்காலத்தில் அந்த நிச்சயமாக அதை நிச்சயமாக செய்வாங்கன்னு நம்புகிறேன் அந்த அடுத்த மாதம் அடுத்த மாதம் தேதி எத்தாம் தேதி ஜனரியா பதினெட்டு பதினெட்டு கொடுத்துருக்குறாங்க அதுக்குள்ளே அதுக்குள்ள சட்டங்களுக்கு இது கொடுத்து நல்லா நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கப்பட்டு இல்லை முஸ்லீம் இந்துன்னு அதில் அப்படி பேச முடியாது அது தப்பானது அதாவது இதில் பீகாரில் தான் அந்த பிரச்சனை வந்தது பீகாரில் தான் இப்போ பீகார் நீக்கப்பட்டவங்க மெஜாரிட்டியான முஸ்லீம்கள் என்று இந்து பத்திரிகையில் எழுதுனாங்க அதுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே நீக்கிறாங்க அது கோர்ட்டுக்கு போச்சு அவங்க கோர்ட்டில் கேட்டு எந்த காரணத்தெலாம் நீக்கினீங்க லிஸ்ட்டு கேட்டாங்க அப்போ அதே மாதிரி இப்போ அந்த மாதிரி கேட்பதற்கான வழியே இல்லை இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எலெக்ஷன் கமிஷன் வந்து மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்க அதனால் அவர் த தவறு பண்ணார் அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது இறந்து போனாலும் நீக்கிருக்காங்க பட்டியல கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் எஃப்ஐஆர் பணி நேர்மையாக நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க இல்லை நேர்மையான நேர்மை இல்லையாங்கிற கொஸ்டின் இல்லை நடந்துருக்கு ஆய்வு சரியாக பண்ணியிருக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்கு அது இறந்து போனவங்க பட்டியலே கொடுத்துருக்குறாங்க அதாவது இடம் பெயர்ந்தவரைய பட்டியலையும் கொடுத்துருக்குறாங்க இது ரெட்டை டபுள் என்ட்ரி உள்ளவங்க பட்டியலையும் கொடுத்துருக்குறாங்க இப்போ அதில் இருந்தால் மாறுபட்டால் அது சரியான நம்ம அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க அதை நம்ம நிவர்த்தி பண்ண முடியும் செய்ய முடியலன்னா தவிர்த்து கேட்டுக்கலாமே ஏன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஜனவரி பதினெட்டுக்குள்ளே செய்யுங்க பிப்ரவரி மாதம் ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா தேத அறிவிப்பு வந்து இப்போ மார்ச்சில் எண்ட்லையோ அல்லது ஏப்ரல் மேயில் வந்துடும் ஏப்ரலில் வந்து மோ மோஸ்ட் ப்ராபிளி ஏ ஏப்ரலில் வர்றதாகத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி வரும்போது இவங்க எடுத்துருக்கிற முயற்சி அதுக்குள்ளே நம்ம பண்ண வேண்டியது தான் ஏன்னு சொன்னால் இதை வந்து இதுவரைக்கும் எல்லா கட்சி சேர்ந்து குறிப்பாக திராவிட மன்ற காலத்தில் உள்ளவங்க அந்த அதிகாரிகளோடு சேர்ந்து எல்லாம் நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க அதை தொடர்ந்து வேகமாக இதிலையும் பண்ணி முடிவு செய்ய வேண்டியது தான் நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஐஎம்எல் சார்பாக நாங்கள் வந்து கலைஞர் காலத்தில் முஸ்லீம் சமுதாயத்துக்கு அப்படின்னு நீங்கள் பதினாறு தொகுதி கொடுக்கணும்னு சொன்னோம் திமுகவுலேயும் முஸ்லீம் இருக்காங்க கூட்டணி கட்சியிலையும் இருக்கிறாங்க முஸ்லீம் லீக்கில் உள்ள நாங்களும் இருக்கிறோம் இது பதினாறு தொகுதியை முஸ்லீம் சமுதாயத்துக்கு நீங்க கொடுக்கணும்னு நம்ம கேட்டோம் கலைஞர்கிட்ட அவர் அதை அப்படியே கொடுத்தார் அதில் எங்களுக்கு அஞ்சு தொகுதி இப்போ கொடுத்தாங்க இப்போ ஸ்டாலின் எவ்வளோ கேட்க போகிறீங்க அதே அஞ்சு தான் கேட்க போகிறோம் பதினாறு தொகுதி எவ்வளோ வேணும் பதினாறு தொகுதி எல்லாத்துக்கும் சேர்த்து பதினாறு தொகுதி கொடுங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்கோம் திரும்ப அதான் சார் வழிபடுத்துவோம் எங்களுக்கு அஞ்சு தொகுதியை கொடுங்கன்னு சொல்கிறோம் சென்னையில் எந்த தொகுதி கேட்கறீங்க ஆயிரவிளக்கு தொகுதி மில்லிவாக்கம் அம்பத்தூரா ராயபுரம் இந்த மாதிரி தொகுதியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் பாமநாசன் கேட்குறோம் குளிச்சு வச்சிருக்கோம் பாமனாசன் கேக்கிறோம் கடையலூர் கேக்கிறோம் திருச்சி கிழக்கு நாங்கள் வச்சிருக்கோம் பதினாறு தொகுதியில் அதிலயும் வச்சிருக்கோம்

கலைஞர்கிட்ட சொன்னால் அவர் கொடுத்தாரு அதே மாதிரி இப்போவும் பதினாறு தொகுதியை திமுக இருக்கிறாங்க கூட்டணி கட்சியிலையும் இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து மினிமம் பதினாறு தொகுதி கொடுக்கணுங்கிற இது அன்னைக்கு சொன்னோம் இப்போவும் அதான் சொல்கிறோம் அதோடு முஸ்லீம் லீக் சார்பாக நாங்கள் வந்து தமிழ்நாடு எல்லா மாவட்டங்களிலையும் சமீபத்தில் நிறைய தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க அந்த மாதிரியான அனுப்பிச்சி ஒரு திருநெல்வேலியில் இருந்து அடையநிலை பாளையங்கோட்டையிலிருந்து ஆம்பூர் இப்படி சென்னை கலைஞர் போன வாட்டி கொடுத்தாரு ஸ்டாலின் போன வாட்டி அவங்கள்ட்ட கொடுக்கலையா பதினாறு இல்லை பா போ போன அவர்கிட்ட நாங்கள் பேசலை பதினாறு கொடுக்கணும் பேசலை இந்த முறை வலியுறுத்துவீங்க இந்த மாதிரி முன்னாடி சொல்லிட்டோம் இப்பவும் வலியுறுத்துவோம் எங்கள் சமுதாயத்துக்கு கொடுக்கறது பதினாறு கொடுங்கன்னு சொல்லுவோம் அது ஏன்னா இப்பொழுது கூட்டணி கட்சி நிறைய இருக்காங்க என் முஸ்லீம் சமுதாயத்துக்கு பதினாறு கொடுக்கணும்னு அப்போ கொடுத்த கலைஞர் கொடுத்ததையே க ஸ்டாலின் கொடுக்க கொடுக்கணும்னு வலியுறுத்துவோம் என் முஸ்லீம் லீகிற்காக வேண்டி மினிமம் அஞ்சு தொகுதியாக வாங்கணும் எங்கள் கட்சியில் எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க அதை வலியுறுத்துவோம் எடுப்பு எடுத்தாங்க அதாவதுங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிறதா செ சென்சஸ் எடுக்கிறதாங்கிற ஒரு கொஷன் இருந்துக்கிட்டே இருக்குது இப்போ பாமக வந்து இதில் ஒன்று தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க நாங்கள் அதை கலந்துக்கொள்ள முடியல ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்போ இதில் பீகாரில் எடுத்தாங்க கோர்ட்டுக்கு போன போது சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க ஜாதிவாரி கணக்கெடுத்து அதை பேஸ் பண்ணி சில அறிவித்தாங்க இது இது ஸ்கீம் அறிவித்தாங்க அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டை தள்ளுபடி பண்ணிட்டாங்க அந்த மாதிரியான குழப்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் நம்மது மாநில முதல்வர் என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாங்கன்னா இது மத்திய அரசு எடுக்கிற சென்சஸோடு சேர்த்து எடுத்தால் தான் சரி வரும் அப்படின்னு வரும்போது அந்த மாதிரி எடுத்தால் சரி வரும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாரு இது காலந்தான் முடிவு செய்யணும் இப்போ நம்ம எதையும் சொல்ல முடியாது